ஒன்றிய அரசு நிதி ஒதுக்க மறுத்தால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் தியாகராஜன் பேட்டி. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்காவிட்டால் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து போராட்டம் நடத்தப்படும். சங்கத்தின் தலைவர் தியாகராஜன் திருச்சியில் பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் தியாகராஜன் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், புதிய தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாததால் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையை சேர்ந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த செல்லும் பொழுது அவர்களை சந்தித்து பேச தேசிய கல்வி மையக அமைச்சர்கள் மறுத்து வருகிறார்கள். பள்ளி கல்வித்துறைக்கு சுமார் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி நிதியை ஒன்றிய அரசு வழங்க வேண்டியுள்ளது. மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழ்நாட்டின் கல்வி மேம்பாட்டிற்காக நிதி வழங்க முடியும் என ஒன்றிய அரசு நிர்பந்தம் செய்கிறது. நடைமுறையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக பணியாற்றி வரும் வட்டார கல்வி வள மைய ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் அறுபது விழுக்காடு ஊதியத்தை ஒன்றிய அரசும் நாற்பது விழுக்காடு ஊதியத்தை மாநில அரசும் வழங்கி வருகிறது. தற்போது முழு ஊதியத்தையும் மாநில அரசு ஏற்று வழங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில மாதங்களில் தமிழ்நாட்டில் சிறப்பு ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, வட்டார கல்வி வள மைய ஆசிரியர் பயிற்றுநர்கள் உள்ளிட்டோருக்கு ஊதியம் வழங்க முடியாத நிலை ஏற்பட போகிறது. இந்த ஊதியத்தை நம்பி பணியாற்றிக் கொண்டிருக்கும் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோரின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. அதேபோல மாணவர்களின் அறிவுசார் கலை திறன்களை போட்டியின் மூலமாக வெளிக்கொண்டு வரும் கலை திருவிழாக்களை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய ஊதியத்தை நம்பி பணியாற்றி கொண்டிருக்கிற கூடிய இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை பாதுகாக்கும் விதத்தில் உடனடியாக மத்திய அரசு அந்த தொகையை தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும். அதேபோல ஓய்வூதியம் வாங்கும் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க முடியாத நிலை ஏற்படும். சரண்டர் விடுப்பு தொகையையும் அரசால் வழங்க முடியாது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் முடியாது. ஆசிரியர் சங்கங்கள் தங்களது கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசிடம் வைக்கும் பொழுது மத்திய அரசிடம் இருந்து வரவேண்டிய நிதி வந்து சேரவில்லை என பதில் வருகிறது. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து போராட்டங்கள் நடத்தப்படும் என சங்கத்தின் தலைவர் ஆசிரியர் தியாகராஜன் திருச்சியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் கல்வி திட்டம் எஸ்எஸ்ஏ திட்டமாக ரெண்டாயிரத்தி நாலிலே ஒன்றிய அரசின் பங்களிப்பு, தமிழ்நாடு அரசினோட பங்களிப்பு, இரண்டு அரசுகளோட பங்களிப்போடு அனைவருக்கும் கல்வி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து அது ஆர்எம்எஸ்ஏ திட்டமாக உருபெற்று இப்பொழுது சமக்கர சிக்ஷா அபியானாக தமிழகத்தில் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டங்களுக்கு நிதிகள் வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் பகிர்ந்து கொள்வது இயல்பு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறுபது சதவீதம் நிதி வந்து ஒன்றிய அரசிடமிருந்தும் நாற்பது சதவீதம் நிதி என்பது மாநில அரசு தமிழ்நாட்டு அரசிடமிருந்து பெறப்பட்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த திட்டங்கள் செயல்பட்டிருக்கின்ற சூழலில் இந்த ஆண்டு திடீரென இந்த திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஒதுக்க முடியாது என்று ஒன்றிய அரசு பிடிவாதமாக முடக்கி வைத்திருக்கிறது. இப்போ தமிழ்நாடு அரசுடைய பங்களிப்பினால் இந்த திட்டம் மெல்ல மெல்ல மிகுந்த சிரமத்தோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அரசுடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை பற்றியும் எங்களுடைய இந்த சரண்டர் விடுப்பாக இருக்கட்டும், ஓய்வூதியமாக இருக்கட்டும், இதையெல்லாம் பற்றி நாங்கள் தலைமை செயலகத்தில் சென்று அதிகாரிகளிடம் கேட்கிற போது ஒன்றிய அரசின் முறையான நிதி வரவில்லை என்பது காரணத்தை காட்டி இது எங்களுக்கும் இது வந்து மிகுந்த எங்கள் கோரிக்கை நிறைவேற்றத்தில் மிகுந்த பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கிறது. இதுக்கெல்லாம் என்னென்னு அலசி ஆராய்ந்து பார்த்தா ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்கலைன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த மும்மொழி கொள்கை, அந்த குழந்தைகளுக்கான அந்த மூணாவது அஞ்சாவது எட்டாவது வகுப்புகளுக்கான அந்த பொதுத் தேர்வுகள், இது போன்று பல்வேறு சரத்துகளில் நம்மளுடைய நாடு தமிழ்நாடு அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் புதிய நமக்கென்ற ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு அமைத்து அந்த குழுவோட அறிக்கைகள்லாம் சமர்ப்பித்து விரைவில் அதுக்கான எதிர்பார்ப்புகள் இருக்கிற சூழ்நிலையில் அந்த புதிய கல்விக் கொள்கையோடு ரிலேட்டடாக ஒன்றிய அரசு பிஎம்சின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பள்ளிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு வகையில் அந்த திட்டத்தை கொண்டாந்துருக்கு. தமிழ் ஒன்றிய இது இந்திய தேச அளவில் பல மாநிலங்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நம்ம தேசிய கொள்கை ஏற்றுக்கிறதுனால பிஎம்சியில் இன்னும் நம்ம தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடல, புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடல. நீ கையெழுத்து போடாததுனால, நீ மும்மொழி கொள்கை ஏற்றுக்காததுனால, நீ புதிய கல்விக் கொள்கை நான் கொண்டு வந்ததை ஏற்றுக்காததுனால உனக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க முடியாது என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு அங்கே தொட்டு இங்கே தொட்டு ஏழை எளிய மாணவர்கள், இந்தியாவுடைய எதிர்கால மாணவ செல்வங்களுடைய அந்த கல்வி நலனை பாதிக்கிற வகையில் அந்த நிதியை ஒதுக்க மாட்டேன் என்று சொல்வது ஏற்க முடியாத விஷயம். இதில் ஆசிரியர் சிறப்பாசிரியருடைய ஊதியங்கள் வழங்கப்படுகிறது, மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான ஆசிரியர் பயிற்றுனர் ஊதியம் வழங்கப்படுகிறது, ஆசிரியர் பயிற்றுனருக்கான ஊதியம் வழங்கப்படுகிறது, கலை திருவிழாக்கள் இதில் நடத்தப்படுகிறது, பல்வேறு மாணவருடைய அந்த ஊக்க உதவித்தொகைகள் எல்லாம் இதில் தான் வழங்கப்படுகிறது. மிகப்பெரிய அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட இந்த திட்டங்கள் மூலமாக தான். இப்போ இதனால் கல்வித்துறையில் ஒரு தேக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பல ஆண்டுகளாக நடந்துட்டு வர விஷயத்தை திடீரென இவங்க நிறுத்தனால எப்படி நிறுத்த முடியும்? நிறுத்திட்டு திருப்பி எப்படி ஸ்டார்ட் பண்ண முடியும்? அப்போ ஏற்கனவே நம்ம புயலுக்கு கொடுக்கல, நம்ம பேரிடருக்கெல்லாம் கொடுக்கல, நிறைய விஷயங்கள் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணுது. ஆனால் பல வரி வருவாய்க்களை அதிகபட்சமாக கொடுக்கறதால தமிழ்நாட்டு முன்னிலையில் இருக்குது. நம்மளாம் கொடுக்குறோம். ஆனால் கொடுக்கறத நமக்கு கொடுக்குற அந்த ரைட்ஸையே கை வைக்கிறது, அதில் குறிப்பாக அந்த ஈகோ பார்த்துட்டு நாங்கள் கொண்டு வந்த அந்த கல்விக் கொள்கை ஏற்கவில்லை என்றால் உனக்கு தர வேண்டிய நிதியை தர முடியாது என்று பிடிவாதம் பிடிப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதனால் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் மிகுந்த பாதிப்பு. இப்படியே நிலைமை போனால் பார்ட் டைம் டீச்சருக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, ஐஇடி டீச்சருக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, கலை திருவிழாக்கள் நிறுத்தணும், ஸ்காலர்ஷிப் கொடுக்க முடியாது, ஒரு மாதிரி கல்வித்துறை முடங்கி போயிடும்.
வரி வரிவாய் அதிகமாக ஒன்றிய அரசு கொடுக்கிற தமிழ்நாட்டுக்கு இந்த நிலைமை என்பதை ஏற்க முடியாது. ஒன்றிய அரசு பிடிவாதத்தை கைவிட வேண்டும். ஒன்றிய பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை உடனடியாக விடுவிக்க வேண்டும். இந்த பிஎம்சிலெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. மூ புதிய கல்விக் கொள்கைகள்லாம் இருக்கணும். எங்களுடைய உரிமை தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய தொகையை ஒதுக்க வேண்டும். ஏழை எளிய மாணவர்களுடைய வாழ்க்கையில் கல்வியில் விளையாட வேண்டாம். அரசியலெல்லாம் தூக்கி அப்புறம் போடுங்க. உங்கள் அரசியலை வந்து மாணவர்கள்கிட்ட காட்ட வேணாம். உடனடியாக இதை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் அவர்களையும் ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை இதிலே உங்களுடைய அந்த ஈகோக்கள் நீ கையெழுத்திட்டால் தான் தருவேன் என்ற முயற்சிகள் நடந்தால் மாணவ நலனுக்காக, ஆசிரியர் நலனுக்காக, தமிழக நலனுக்காக ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் திரட்டி வீதிக்கே வந்து போராட வேண்டிய நிலை எங்களுக்கு ஏற்படும். இதை எங்களிடம் தள்ள வேண்டாம் என்று ஒன்றிய அரசை மீண்டும் கேட்டுக்கொள்ளும். விரைவாக ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம். Thank you.